நீங்கள் எவ்வளோ தேவனோட கூட இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உலகத்தை பற்றின கவலை உங்களுக்கு இருக்காது. இது இப்போயே நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ அன்பாக இருக்கிறீர்களானால் அவர்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அன்பு சகலத்தையும் தகிக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஆதாம் ஏன் என்ன பண்ணா? ஆதாமுக்கும் இயேசுக்கும் என்ன டிஃபரன்ஸு? ஆதாம் மனுஷி என்னில் எடுக்கப்பட்டவள், என்னுடைய மாம்சம், என் எலும்பு எல்லாம் ஓகே தான்ப்பா. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது அந்த அம்மா தான் காரணம்ட்டான். இன்னைக்கு நாம் அப்படி தான் இருக்கோம் வீடுகளில். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பர்ஃபெக்ட் ஆகுறவங்க. 20 வயசில் அவனுக்கு இருக்க ஒரு சுபாவம் இருக்கும், அதில் கொஞ்சம் குறைவுகள் இருக்கும். 40 ஆகும் போது அந்த 20ல் இருக்கிற குறைவு போயிடும். அப்போ அந்த 40 வயசில் இருக்கிற ஒரு குறைவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்கள், நமக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் பாருங்கள், கேட்கும்போது அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாங்க, நாங்கள் கல்யாணம் நாள் எங்களுக்கு 50வது கல்யாண நாள். நாங்கள் ஆச்சரியமாக இருந்துச்சு. 50வது கல்யாண நாள் அப்போனா ஒருத்தருக்கு 75 வயசு, இன்னொருத்தருக்கு ஒரு 70 வயசு, 72 வயசு இருக்கும் போல். 50வது கல்யாண நாள். அப்போ அந்த 50வது கல்யாண நாளில் இப்போ உட்காந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, இவரை பற்றி எனக்கு தெரியாதா? அந்த அம்மாவுக்கு என்ன இருக்குது? அவர்கிட்ட குறை இருக்குது. அவரு திருப்பி அதுக்கேற்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. இவங்களை நான் அப்புறம் யோசித்து பார்த்தேன், 75லேயும் பிரச்சனை இருக்குது, 55லேயும் பிரச்சனை இருக்குது, 35லேயும் பிரச்சனை இருக்குது. எல்லா காலத்துலையும் என்ன இருக்குது? ஏன் இருக்குது? அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைவுகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனுடைய விளைவு என்ன? அன்பு தெரியாததுனால குறைவுகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் அன்பை பார்த்துட்டே இருங்க, குறைவுகள் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. குறைவு இல்லாத ஒரே ஒருத்தர்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் இருக்கார். ஆனால் அவர் தன்னுடைய மனவாட்டியை குறைவாக பார்க்கவே இல்லையே. அவர் தன்னுடைய மனவாட்டியை என்ன செய்யலை? குறைவாக பார்க்கல. ஆதாம் தன்னுடைய மனவாட்டியை குறைவாய் பார்க்கிறான். அன்பு தணிஞ்சு போச்சு. அன்பு போனதனுடைய விளைவு காட்டி கொடுத்துட்டான். இன்னைக்கு அதுதான் குடும்பங்களில் நடக்குது. நீ உன்னுடைய மனைவியோ கணவனையோ நீங்கள் நேசிப்பீர்களானால், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைவுகள் தெரியுமானால் உங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற குறைவுகள் என்ன செய்யாது? தெரியாது. சிலர்கிட்ட இருக்கு, நல்லா குழம்பு வச்சுருப்பாங்க, அதில் ஒரே ஒரு குறை ஒன்று இருக்கும், வெங்காயம் கொஞ்சம் தீந்துச்சும்பான். குழம்பு மொத்தமும் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அதில் ஒரு வெங்காயம் தீஞ்சிச்சும்பான். அவனால் கடைசி வரைக்கும் என்ன தான் பார்க்க முடியும்? குறைவுகள் தான் பார்க்க முடியும். அவனால் இருக்கிற நிறைவை என்ன செய்ய முடியாது? ரீசன் என்னென்னா அவன்கிட்ட அன்பு இல்லை, அவ்வளோதான். அன்பு இருந்துச்சுன்னா குறைவாக இருந்தாலும் சொல்லுவான், கொஞ்சம் குறைவு தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குமா. பாசிட்டிவாக பேசுவான், நெகட்டிவாக பேச மாட்டான். அன்பு இல்லைன்னா நெகட்டிவாக பேசுவான், பாசிட்டிவாக பேச மாட்டான். இதுதான் ஆதாமுக்கிட்ட இருந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை அப்படியே மாற்றி யார் சால்வ் பண்ணுறது? இயேசு பண்ணுறாரு. அப்படியே அவர் சொல்கிறார், மொத்த குறைவுள்ள ஒரு மனவாட்டி சபையை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து விடுங்க ஆண்டவரே. இன்னைய வரைக்கும் நம்மளை ஏன் ஆண்டவர் இவ்வளோ நேசிக்கிறார் சொல்லுங்க பாப்போம். இவ்வளோ தூரம் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ஒரே ரீசன். அவர் மற்ற எதையுமே நம்மக்கிட்ட பார்க்கவே இல்லை. அவர் நம்மக்கிட்ட பார்க்குற ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அன்பு. நாம் அவர் நம்மளை நேசிக்கிற மாதிரி நாம் அவரை நேசிக்கிறோமா? ஆனால் நம்மக்கிட்ட ஒரு குணம் இருக்குது, என்ன தெரியுமா? கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கிறிஸ்துவை நேசிக்கிறோம். நமக்கு கிறிஸ்துக்கிட்ட குறை இருக்குதா? ஏதாவது குறை இருக்கா? சொல்லுவோமா நம்ம கிறிஸ்துக்கிட்ட குறை இருக்குன்னு? இல்லை. மணவாளன்கிட்ட குறைவில்லை. அதுக்கு மாடலாக இருக்கிற மனுஷங்கிட்ட ஏன் நமக்கு குறைவு இருக்குது? இது ஒரு வகையில் நாம் மாய்மாலம் பண்ணுறோம், உண்மை அதுதான். நம்ம இன்னும் கிறிஸ்துக்கிட்ட நமக்கு குறையில்லை, அன்பாக இருக்கிறாரு, நாம் அன்பாக இருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவின் சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷங்கிட்ட மட்டும் ஏன் குறைவு வருது? ஏன் உங்களால் நேசிக்க முடியல? என்ன காரணம்னா, கிறிஸ்துவை நாம் பார்க்கிற மாதிரி கூட இருக்கிறவங்கள பார்க்கறது இல்லை. ஆனால் கிறிஸ்து நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு, ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. சில ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை பேர் மேலேயும் அன்பாக இருப்பான், ஊரில் எல்லார் மேலேயும் நேசிப்பான். அவன் ஊரில் நேசிக்கிற மாதிரி அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டமே இருக்கும், அவனுக்கும் இருக்கும் சரி, அவர் மனைவியும் சரி. ஐயோ அந்த அம்மா அப்படி ஒரு அன்பான அம்மா, போஷிக்கலன்னு. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க, ரெண்டு பேரும் எலியும் புனியமாக தான் இருப்பாங்க. என்ன காரணம்? அப்போ இவங்ககிட்ட அன்பு இல்லையா? இருக்கு. வெளியே இருக்கிறவங்ககிட்ட குறை இல்லையா? இருக்கு. வெளியே இருக்கிறவங்ககிட்ட குறைய பார்க்காம வெறும் அன்பை மாத்திரம் செய்கிறவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன பார்க்குறாங்க? வெறும் குறைய மட்டும் பார்க்குறாங்க, அன்பு இல்லாமல் போகுது. ஸோ அப்போ இங்கே வரும்போது என்ன ஆகுது? வெளியே இருந்து போய் அவங்களோட சாட்சியை கேட்டு பாருங்க, ரொம்ப அன்பான மனுஷங்க, அவர் ஏழைகளுக்கு உதவுறதுலையும் சரி, அவருக்கு இது பண்ணுறதுலையும் சரி, அவரை மாதிரிலாம் அடிச்சிக்க முடியாது. அந்த அம்மாவை பற்றி கேட்டு பாருங்கள், ரொம்ப அன்பானவங்க, எந்த நேரத்துக்கு ஓடி வந்து ஜெபம் பண்ணுவாங்க, காசு இல்லைனாலும் சரி கொண்டாந்து கொடுப்பாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. வீட்டில் அதே சாட்சியை கேட்டு பாருங்க, அப்போ தான் அவங்கள பற்றின உண்மைகள் வெளியே வரும். அப்போ நமக்கே சந்தேகமாக இருக்கும், இந்த அம்மா தானே சொல்கிறாங்களா, இந்த ஐயாவை பற்றி தான் பேசுகிறாங்களா? ஏன்னா இவரை பற்றி வெளியே சாட்சி வேறு மாதிரி இருக்குது, அப்போ வெளியே ஏன் அப்படி இருக்கிறார், உள்ளே ஏன் இப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது உள்ளுக்குள்ளே இருக்கிற அவருக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற குறைவுகள் தெரியுது. இன்றைக்கி இருக்கிற பசங்கிட்டலாம் ஒரு நல்ல சுபாவம் இருக்குது. நம்ம காலத்தில் நம்ம அப்பா அம்மாங்கள் சொல்லும்போது நம்ம அது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ இருக்க பசங்க எடுத்துக்கிறானுங்க பெருசாக. ஒன்று சொல்கிறானுங்க, நம்ம அப்பா அம்மாலாம் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஏய் அந்த பையனை பாடுறான் எப்படி படிக்கிறான் பாரு, கஷ்டப்படுற பையன், ஆனால் அவன் நல்லா படிக்கிறான், நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு படிக்க மாட்டேங்கிற அவ சொல்கிறாங்களா? இப்போ நம்ம அப்படி சொன்னோம்னா அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்கிறான் பையன், யாரோடைய என்ன பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க, உங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ சொல்லுங்க, யாரோடைய என்ன செய்யாதீங்க. இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்கிறான்ல, எந்த வீட்டுக்கு போனாலும் சொல்லலாம். இப்போ அவனுக்கு அது பிடிக்கல, கம்பேர் பண்ணுறதே பிடிக்கல. அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ அவன் ஒஸ்தி, நான் வந்து கம்மின்றியா. அப்போ நீ எங்கிட்ட இருக்க குறைய சொல்லு, இன்னொருத்தரோட என்னை கம்பேர் பண்ணாத. இதுதான் அவர்கள் எதிர்பார்க்கிறது. கிறிஸ்து ஒரு நாளும் நம்மை யாரோடையும் கம்பேர் பண்ணதே கிடையாது. நமக்கு பிரச்சனையே இல்லை, அன்கம்பேரபிள் காட். நம்ம யாரோடையும் அவரை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அவர் நினச்சிருந்தா, இப்போ இயேசு நினச்சிருந்தா பேதுருவை கூப்பிடும் போது அழகாக சொல்லியிருக்கலாம், என்ன பேதுரு, உன்னை நான் ரொம்ப நம்பினேன், முன்னாடியே வேற சொன்னேன், நீ இப்படி செஞ்சிருக்கலாமா, நீ என்னை மறுதளிச்சிருக்கலாமா, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமா? ஒன்றுமே கேட்கல. திருப்பி திருப்பி அவர் கேட்குறதா, அன்பா இருக்கியா, நீ என்ன குறை இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நீ என்னை மறுதளிக்கிறா, சரி மறுதளிச்சிட்டு போ, ஆனால் அன்பா இருக்கியா, அவ்வளோதான் கேள்வி. தேவன் சபையினிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான சுபாவம் அன்பு. உங்களுடைய அன்பு தான் சபையினுடைய வெளிப்பாடு. உங்கள் அன்பு தான் குடும்பத்தினுடைய வெளிப்பாடு. குடும்பம் பயங்கர மினிஸ்ட்ரி பண்ணி கணவனும் மனைவியும் சண்டை போட்டு பிரிஞ்சு டிவோர்ஸ் பண்ணாங்கன்னா அந்த மினிஸ்ட்ரியினுடைய புரோஜனம் என்ன? அந்த மினிஸ்ட்ரியினுடைய புரோஜனம் என்ன? சரி, நீங்கள் நல்லா மினிஸ்ட்ரி பண்ணுறீங்க, திடீர்னு ரெண்டு பேர் உங்கள் வீட்டுக்கு வராங்க, சும்மா சண்டை போட்டுட்டு நிற்கிறீங்க. நீங்கள் அத்தனை நாள் போதிச்ச போதனை, உங்களை பற்றின சாட்சி, நீங்கள் கொடுத்த வார்த்தை அத்தனையும் என்ன ஆகும்? ஒரே சண்டை நீயும் மனைவியும் போடுறதுல கொலாப்ஸ் ஆயிரும். அப்போ நீங்கள் பண்ணதுனால எல்லாமே க்ளோஸ். 5000 பேருக்கு போதிக்க முடியும், வீட்டில் இருக்கிற 5 பேரோடு உங்களால் சாட்சியாகி வாழ முடியாது. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு? நீ இங்கே இருந்தால் தான் அங்கவே இருக்க முடியும், இங்கே சாட்சியாக இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும். வீட்டுக்குள்ளே உன்னால் நல்ல பேர் வாங்க முடியல, வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல தாய், நல்ல தகப்பன்னு உன்னால் சாட்சி வாங்க முடியல. தாயும் தகப்பனும் அன்பாக இருந்தால் மட்டுமே பிள்ளைகள் அவர்கள் குடும்பத்தில் அன்பாக இருப்பார்கள். நீங்கள் என்ன சொல்றீங்க தெரியுமா? என் பொண்ணு போயிட்டு அங்கே போய் பயங்கர சண்டை. ஏன் சண்டை? அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் உங்களை பார்த்து வளர்ந்துருக்குது, நீங்கள் தான் அதுக்கு முதல் சாட்சி. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றத ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு வாங்களேன், நீங்கள் மீன் வாங்க வேண்டாம், மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு 15 நிமிஷம் ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க, உங்கள் மேலே மீன் வாசனை வருமா வராதா? நீங்கள் வாங்கவே வேண்டாம், வரும் தானே? சண்டை போடுற ஒரு குடும்பத்துக்குள்ளே 15 வருஷம் இருந்தால் உங்கள் மேலே என்ன வாசனை வரும்? சண்டை போடுற வாசனை தான் வரும். உங்களை அறியாமலே அதான் வரும். உங்களுடைய சுபாவம் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வந்திருக்கும். உங்கள் கணவனுடைய சுபாவம் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வந்திருக்கும். உங்கள் கணவன் பேசுகிற வார்த்தை, உங்கள் மனைவி பேசுகிற வார்த்தை உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வந்திருக்கும். நீங்கள் அன்பாக இருக்கிறதை உங்கள் பிள்ளைகள் பார்த்தாதான். நம்ம பெற்றோரெல்லாம் ரொம்ப படிக்காதவங்க. நான் சொல்கிறது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெற்றோர் படிக்காதவங்க. ஆனால் அவனுக்கு இருந்த ஞானம் இருந்துச்சு இல்லை. அவன் சொல்லுவான், பிள்ளைகள் எதிரில் சண்டை போடாதம்பான். அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிள்ளைகள் எதிரில் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. எதை பிள்ளைகள் எதிரில் செய்யணும், எதை பிள்ளைகள் எதிரில் செய்யக்கூடாது என்பது அவர்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் ஃபெஸ்டிவல் வரும், பண்டிகை வரும், பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மொத்தமாக கொண்டாடுவாங்க. ஆனால் சண்டைன்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத ரூம்குள்ளே யாருக்கும் தெரியாமல் தான் போடுவாங்க.
ஏன்? நீங்கள் தேவ சாயலாய் படைக்கப்பட்ட மாதிரி உங்கள் சாயலில் உங்கள் பிள்ளைகள் வரணும். உங்களை பார்க்குறாங்க உங்கள் பிள்ளைகள். இதுதான் இன்னைக்கு சபையினுடைய நிலைமை, ஆவிக்குரிய குடும்பத்தினுடைய நிலைமை. சபையிலே 3/4 மணி நேரம் உட்காந்து பிரசங்கம் கேட்குறாங்க அவங்க பிள்ளைகள். ஆனால் 365 நாளும் உங்களைத்தான் பார்க்கிறார். வசனம் உங்ககிட்ட கிரியை செஞ்சிருக்குதா இல்லையான்றதை உட்காந்து உங்க பையன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், உங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குது. நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? பையன் கொஞ்சம் கோபமா பேசுனா, ஏன் கோபமா பேசுற, ஏன் சவுண்டா பேசுற? உங்களை பார்த்தா உங்க பிள்ளைகள் எப்படி வருவாங்க? அப்படித்தானே வருவாங்க. கவனித்துக் கொள்ளுங்க. அன்பு மிக முக்கியமானது. அன்பு இல்லாவிட்டால் மொத்தமும் வேஸ்ட். குறை காண்றதை நிறுத்திடுங்க. குறை இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு. Everybody have. Pastor PS Rajamani அழகாக ஒரு வார்த்தை சொல்வார். அவர் குடும்பங்களுக்கு ரொம்ப அழகாக செய்தி எடுக்கிற மனுஷன். அவர் அழகாக சொல்வார், அக்செப்ட் ஆஸ் it is. கர்த்தர் உங்களுக்கு எப்படி கொடுத்தாரோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு உங்களை மாதிரி மாறணும்னு ஆசை இருக்குதா? ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் மாற்றாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் மாற்ற ஆரம்பித்தா அவர் உங்களை மாற்றணும்னு நினைப்பார். நீங்கள் ஒருவேளை அவர் ரட்சிக்கப்படாதவராக இருப்பார், மனைவி ரட்சிக்கப்படாத மனைவியாக இருக்கும், அது ஆண்டவருக்குள்ளே வரணும்னு நினைக்கும். நீங்கள் சொன்னீங்க, கேட்கல, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் சண்டை போடுறதுனால ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி இருக்கிறாங்க வீட்டில். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பிசாஸ் எனக்கு விரோதமாய் போராடுகிற பிசாஸ். அவன் ரட்சிக்கப்படவே மாட்டான். பார்த்துறீங்களா? அந்த மனைவி ரட்சிக்கவே படாது. நீங்கள் பிசாசுன்னு சொல்லி பாருங்க, அதை தலை விரிச்சாடும். நான் எவ்வளோ கட்டினாலும் அதை கட்டவே மாட்டேங்குது, ஏன் தலை விரிஞ்சே இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்த மனைவியை நீங்கள் பிசாசுன்னு நினைக்கிற வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு கொடுத்த கணவன் அது பிசாசுன்னு நினைக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை ரட்சிப்புக்கு ஜெபம் பண்ணுங்க, நேசிங்க. இது எப்படியாவது ரட்சிக்கப்பட்டோம் ஆண்டவரே. அப்போ நம்மளுடைய வேலை என்ன? மிக முக்கியமானது கிறிஸ்துவினுடைய அன்பு. அதை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அதை முன்னிலைப்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. அப்போ தான் மிக முக்கியமாக உங்களுக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படும், கிறிஸ்துவின் சுபாவம் வெளிப்படும். இது எதுக்கு? நீங்கள் இந்த அக்கினி ஜுவாலை, கிறிஸ்துவின் அன்பு உங்களை ஏவனாதான். பவுல் ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, வாசிங்க. 2 கொரிந்தியர் 5:14 வாசிங்க பார்ப்போம். கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. இன்னொரு இடத்துல சொல்றாரு, பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? எவ்வளோ உபத்திரவம், எவ்வளோ பாடு, எவ்வளோ கஷ்டம் எல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் எனக்கு பெருசா படலை. எது என்னை இதெல்லாம் தாண்டி நிக்க வைக்குது தெரியுமா? அந்த கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பு.
இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியிலையும் சே வேணாயா, எதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு மினிஸ்ட்ரி பண்ணணும், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தணும்? இவ்வளோ சில பேர் நினைக்கிறாங்க, இவ்வளோ சம்பாரிச்சு போட்டு வீட்டில் நிம்மதி இல்லை, இவ்வளோ தூரம் வீட்டில் வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சு, ஆனால் வீட்டில் சண்டை, நீ என்னத்தை செஞ்சுட்டேன்னு கணவர் கேட்குறாரு. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கணவன் கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்ட உடனே மனைவி கேட்குறாங்க, என்ன பெருசாக கிழிச்சிட்டீங்க, எல்லாரும் செய்கிறதானே நீங்களும் செய்கிறீங்க. இப்போ என்ன தோணுது கணவனுக்கு? பேசாமல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் போயிடலாம், எதுக்கு அப்போ இருக்கணும் இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில்? மனைவி என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் இந்த வீட்டில் இருந்து வேலை பார்த்து இவ்வளோ பாடுபட்டு என்ன பிரயோஜனம்? பிள்ளைகளும் புரிஞ்சுக்கல, கணவனும் புரிஞ்சுக்கல, பேசாமல் செத்து தொலைச்சா என்ன? ஆனால் பவுல் சொல்றார், இவ்வளோ பாடுகள் எனக்கு, பசி, பஞ்சம், பட்டயம், நிர்வாணம், நாசமோசம், ஒன்று குறைய 39 அடி என்னை கொண்டு போய் கடல் மேலே போட்டு விட்டானுங்க, சிறைச்சாலையில் தொங்க விட்டானுங்க, நிர்வாணப்படுத்தி விட்டானுங்க. இவ்வளோ எதுக்கு? இவ்வளோ தோட வச்சுட்டு இயேசு மேல இருக்கிற அன்பை வச்சு பார்த்தா இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த அன்பு எனக்கு பெருசா தெரியுது. அதைத்தான் கிறிஸ்து நம்மிடத்துல இன்று எதிர்பார்க்கிறார். உனக்கு கொடுக்கப்படுக்கிற குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், வேலையில வர பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது ஊழியத்தில் வரக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களை எதிர்க்கிறவர்களாக இருக்கட்டும், ஒருவேளை உங்களை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் செய்கிற நன்மைக்கு எதிராக தீமை செய்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு தட்டுல வச்சிருங்க, இன்னொரு பக்கத்தை வச்சு பாருங்க கிறிஸ்துவின் அன்பை. அந்த ஒரு அன்பு இது எல்லாற்றை விட மேலானதாகத்தான் இருக்கும். அந்த அன்பின் நிமித்தம் நான் இந்த குடும்பத்தில் வாழ்கிறேன், அந்த அன்பின் நிமித்தம் நான் இன்னும் நடைபெறுகிறேன், அந்த அன்பின் நிமித்தம் நான் இன்னும் இந்த குடும்பத்தை நடத்துவேன். ஏன்? இவங்க எல்லாம் செய்யறதை விட கிறிஸ்து எனக்கு நிறைய செஞ்சிருக்கிறார், கிறிஸ்து எனக்கு நிறைய அன்பு காட்டியிருக்கிறார். அந்த சாயல் எனக்குள்ள இருக்கு. கிறிஸ்து எப்படி பாவியை நேசிக்கிறாரோ அதே போல நான் உன்னை நேசிக்கிறேன். கிறிஸ்து எப்படி இல்லாதவர்களுக்காக ஜெபம் பண்ணாரோ நான் ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவை புரிஞ்சிக்காம ஜனங்க அவ்வளோ செஞ்சாங்க, அவர்களை மன்னிச்சார். நானும் இந்த குடும்பம் என்னை புரிஞ்சிக்காம இவ்வளவு செய்து நான் மன்னிக்கிறேன். இந்த அன்பு தான் என்னை நடத்தும். அந்த கிறிஸ்துவினுடைய அன்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல நேரங்களில் உங்களுடைய சாயலே மாறும், உங்கள் சாயலே மாறும். பல நேரத்தில் ஒரு கணவர் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப ரட்சிக்கப்பட்ட கணவர், மனைவி ரட்சிக்கப்படாதவங்க. அப்போ அவர் சபைக்கு போவார், வருவார். ஆனால் அந்த பிள்ளைங்கிட்ட இந்த அம்மா வந்து அந்த கணவரை பற்றின ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு, உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. கடைசியில் பிள்ளைகளும் அப்பாவை வெறுத்து விட்டாங்க. அப்பாவை ஃபுல்லாக வெறுத்துட்டாங்க. அம்மா கூட சேர்ந்துட்டு. ஆனால் பிள்ளைகளுக்கு தெரியாது, சின்ன வயசுலேருந்து 1 வயசு 2 வயசுலேருந்து அப்படியே படுக்க வச்சுக்கிட்டு பக்கத்தில் அப்பாவை பற்றி இல்லாத குறைகள்லாம் சொல்ல, ஒரு இடத்துல எல்லாம் வெறுத்து போச்சு. எல்லாம் வெறுத்து முடித்தோடனே பிள்ளைகள்லாம் ஒரு டீனேஜ் ஆகி அப்பாவை கேவலமாக பேசினோடனே ஒரு நாள் அந்த தகப்பன் வந்து சரி வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்த பிறகு ஆண்டவர் அவர்கிட்ட பேசினார். சரி, நீ போயிடுற, நீ போயிட்ட, இப்போ இந்த குடும்பத்துக்கு யார் காவல்? இப்போ நீ ரட்சிக்கப்பட்ட நீ ஒருத்தன் இருக்கிறதுனால தான் இந்த குடும்பம் இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீ தான் அரணும் கோட்டையுமாய் இருக்கிற. என் ஸ்தானத்தில் நான் உன்னை தான் இங்கே வச்சிருக்கிறேன். இப்போ நீயும் போயிட்டினா இந்த குடும்பம் வேலி இல்லாத தோட்டம் மாதிரி மாறிடும். இவர் கிறிஸ்துவினுடைய பேச்சை கேட்டு அவ்வளோ பாடுகளையும் சகிச்சுக்கிட்டு அங்கேயே இருந்தார். ஒரு நாள் வந்தது, அந்த பிள்ளைகளுக்கு அப்பாவுடைய அன்பே தெரியாது. ஆனால் இவர் கல்யாணம் பண்ணி வச்சார். கல்யாணத்தில் கூட இவருக்கு சரியான மரியாதை கிடையாது. பண்ணி வச்சார், எல்லாம் பண்ணி வச்சாங்க. ஒரு நாள் வந்தது, இந்த பிள்ளைகளுக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வந்தது. தெரிய வருகிற காலம் வந்து தகப்பனுக்கு வந்து ஒரு 55 வயசு 60 வயசு ஆகிற காலம் தெரிய வந்தது. அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனை பிடிச்சிட்டு அழுதுட்டு சொன்னாங்க, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடவுளை பார்த்ததில்லை, நேரில் இப்போ பார்க்கறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. கிறிஸ்துவின் சாயலை அந்த தகப்பன் வெளிப்படுத்தினான். ஆனால் அந்த குடும்பத்தில் அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரே ஒரு சந்தோஷம் கூட கிடையாது. பிள்ளைகள் சந்தோஷம் கிடையாது. பிள்ளைகள் கிட்ட வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அப்பா கூப்பிட்டா மதிக்க மாட்டாங்க, அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க. எல்லாம் நடந்தது. ஒருவேளை இதே மாதிரி பல குடும்பங்களில் நடந்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருந்து கிறிஸ்துவின் நிமித்தம் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சாலும் உன் பேர் கெட்ட பேராகவே இருக்கலாம், உன்னை திட்டிக் கொண்டே இருக்கலாம், உன்னை கொடுத்து அவர்கள் கேவலப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், உன் சாட்சியை கர்த்தர் கொண்டு வந்து மேன்மைப்படுத்துவார், உன்னை உயர்த்தி உட்கார வைப்பார். அது எத்தனை வயசானாலும் பிரச்சனையே இல்லை, எத்தனை நாளானாலும் பிரச்சனை கிடையாது, அது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. உனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு மட்டும் அந்த தணல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் இந்த வெளிச்சம் தண்டையில அந்த ஜனங்கள் ஓடி வருவார்கள். போய் எத்தனை நாள் நிற்கும்? போய் எத்தனை நாள் நிற்கும்? எத்தனை பேர் உன்னை பற்றி போய் சொல்லிகிட்டே இருக்க முடியும்? நீங்கள் உங்களுடைய சுபாவத்திலிருந்து மட்டும் மாறிடவே மாறிடாதீங்க. அந்த சுபாவம் கிறிஸ்துவின் சுபாவம், அவ்வளோதான். எனக்கு என்ன ஏன் சந்தோஷம் இதில்? நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் இந்த குடும்பத்துக்கு? நான் எதுக்காக இவ்வளோ பாடு சகிக்கணும்? இவ்வளோ பட்டு என்ன பிரயோஜனம்? நான் போனால் இந்த குடும்பம் நடுத்தரில் நிற்கும், அப்போ தான் இவங்க என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க. இல்லை, நீ போய் அவங்க நடுத்தரில் நின்று உன்னை புரிஞ்சிக்க கூடாது, நீ கூடவே நின்று உன் அன்பை அவங்க புரிஞ்சுக்கணும். பவுல் ஊழியத்தை விட்டு போயிட்டானா, பவுல் மாதிரி ஒருத்தன் இருந்தாங்க, அவன் கஷ்டப்பட்டான் போயிட்டாங்கிறத விட அவன் நின்னா பாருங்க கிறிஸ்துவுக்காக, அதுதான் இன்னை வரைக்கும் நமக்கு சாட்சியாக நிற்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். கடைசியாக நாம் ஏற்கனவே சொன்னது தான் சொல்கிறேன், ஒருவரையும் நியாயம் தீர்க்காதிருங்கள். நீங்கள் நியாயம் தீர்க்கும் போது, உங்கள் வாயால் நியாயம் தீர்க்கும் போது, நம்ம பார்த்தோம் இல்லையா வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்தில், அவர் வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்படுது. ஆனால் கண்கள் எப்படி இருந்தது? அக்கினி ஜுவாலையாக இருந்தது. ஒருத்தரை நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது அன்பாக தான் பார்க்கணும். ஒருத்தரை கண்டிக்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் வாயால் வார்த்தையால் கண்டிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பார்வை அன்பான பார்வையாக இருக்கணும்.